வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடல் எண் நாற்பத்தி நான்கு. திருவருணை முருகனுக்கு அரோகரா. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருளன்பு மொழிய கடம்பு வினதகமுங்கொள் அழிபாட கரிமுக நெம்பி முருகன நண்ட களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொள் அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி சிவம் வெளியங்கன் அருள் குடி கொண்டு திகழ நடம் செய் எமையின அரசியிடங்கொள் மழுவுடையெந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கள் மகிழ்கூர மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. கரிமுகனெம்பி முருகன நண்ட களிமல சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொட அருள்வாயே. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.